உட்கார்ந்த இடத்துலையே நான் உங்களை ஏலகிரிக்கு கூட்டுன்னு போகிறேன். இதுதான் ஏலகிரி. ஏலகிரியில் எங்களுடைய நண்பர் போயிருந்தார். அவங்க தான் வந்து ஃபேமிலியாக போன ஃபோட்டோஸ் எல்லாமே எனக்கு ஷேர் பண்ணாங்க. என்னால் லாங் ட்ராவல் பண்ணி பார்க்க முடியாது. உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக பாருங்கள். சாமி படைத்த இயற்கை எல்லாமே நம்ம வந்து பார்த்து ரசிக்கணும், அதை வந்து பாதுகாக்கணுன்றதுக்காக தான். ஆனால் வந்து என்னால் அவ்வளோ தூரம் போய் பார்க்க முடியல, இப்படி பார்த்தேன். இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்தது. நம்ம அடிக்கடி யோசிப்போம்ல, மன நிறைவாக இருக்கும். ஒரு சின்ன ஹெல்ப் தான் பண்ணுவோம், அது நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். அதை அனுபவிக்கும் போது மட்டும்தான் தெரியும். நான் வந்து கண்டிகையில் ஏறின பஸ்ஸு, அந்த பாப்பா எப்போ ஏறினாங்களோ தெரியல. அதுவே குட்டி பொண்ணாக தான் இருக்குது. அதுக்கு ஒரு குழந்த. அவங்க வந்து கையில் ஒரு ஹேண்ட்பேக்காக, குழந்த வச்சுக்கிறவங்க கண்டிப்பாக எதனா வச்சுருக்கணும்ல. ஆனால் அவங்க என்ன சுச்சுவேஷனில் ஏறினாங்கன்னே தெரியல. அந்த பாப்பா பயங்கர அழ, பஸ்ஸில் இருந்துற எல்லாருக்குமே டிஸ்டர்ப். பெண் குழந்த அது. எல்லாருமே மூஞ்சி சுழிக்கிறாங்க, என்ன அந்த பொண்ணு அழுதுகினே இருக்குது அப்படின்ட்டு. நான் வந்து கண்டிகையில் தான் ஏறினேன். ஏறினதும் என்ன பண்ணேன், சரி பேக்கில் வந்து நிறைய சாக்லேட் இருக்குமே சொல்லிட்டு, ஏன்னா பர்த்டேனா நிறைய குழந்தைங்க கொடுப்பாங்க, அதுலேருந்து 2 சாக்லேட் எடுத்து அந்த அம்மாவுக்கு கொடுத்தது தான். அழலாம் எங்கே தான் போச்சோ தெரில, ஒரே சிரிப்பு. அதை அவங்க அம்மா கிட்ட ஓப்பன் பண்ணி கொடுக்க சொல்லி அவள் பாட்டுன்னு சாப்பிட்டுருந்தா. அந்த பாப்பா வந்து நான் வந்து ஜிஹெச்சில் இறங்கிடுவேன் டெய்லியும். இறங்கும் போது நான் இறங்குறேன்னு தெரிஞ்சு எனக்கு வந்து அது பாய் சொல்லுது. ஆக்ஷன்லேயே நான் பார்க்கல, கவனிக்கலன்னு நினச்சிக்கினா அது பாய் சொல்லுது. அப்புறம் அவங்க அம்மா இல்லை, அக்கா பாப்பா பாய் சொல்கிறாக்கா அப்படி சொன்னால், அப்போ தான் நினச்சேன் அந்த பாப்பா வந்து பசியில் இருந்தாலும் எதில் இருந்தாலும், ஆனால் நம்மளால் அது இத்தனைக்கும் அந்த சாக்லேட்லாம் நான் காசு கொடுத்து கூட வாங்கலை. அந்த சின்ன ஹெல்ப்பை பண்ணும் போது அவளுக்கு எவ்வளோ மகிழ்ச்சி, எவ்வளோ சந்தோஷம். அந்த சிரிப்பை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னமும் அந்த சந்தோஷத்தை என்னை விட்டு போகவே இல்லை. இந்த சின்ன விஷயத்துலேருந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களால் வந்து மற்றவங்களுக்கு உதவ முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உதவி பண்ணுங்க. அதில் அவங்க உதவி பெறுறவங்க வந்து மகிழ்ச்சி ஆகுறாங்கல்ல, அந்த மகிழ்ச்சியே வந்து உங்களுக்கு நீண்ட ஆயுளை, எல்லா சுச்சுவேஷன்லேயும் உங்களுக்கு ஒரு மன நிறைவை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இது நான் லைஃப்பில் நிறைய வாட்டி அனுபவிச்சிருக்கிறேன். என்னால் முடியாத சூழ்நிலையில் கூட யாருக்காவது எதுனா உதவி என்னை கேட்டுட்டாங்கன்னா அதை கண்டிப்பாக செய்யணும், அதை செஞ்சு கொடுக்கணும். அதை செஞ்சால் அவங்க ஹாப்பி ஆகிடுவாங்கல்ல. அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும், பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதுவே வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். Thank you to all.